வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சிபியை வந்து கன்னத்திலே பலார் பலார்னு ஜானு வந்து அடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ஒரு பெரிய ஒரு மாட்டுக்கும் சிபி கம்பெனிக்கு வந்து வராங்க. அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லி விலையை வந்து ஏற்றி தர சொல்கிறாங்க. இருப்பினும் எங்களால் முடியாதுன்னு கட் அண்ட் ரைட்டாக வந்து சிபி வந்து சொல்லிட்டாங்க. ஒரு வாரத்தில் உங்களுக்கு வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து பைசல் பண்ணி முடிச்சிடுறோம், போகலாம் ஐயா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு ஏஞ்சி போகிறாங்க. இவங்களை நம்பி அடுத்தடுத்தது நம்ம எல்லாமே வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது மாதிரி ஜானு கம்பெனியில் நடக்காதுன்னு நினச்சேன். ஜெகதாம்பாள்கிட்டையும் ஒரு வார்த்தை வந்து பேசிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. இல்லை இல்லை, யாருக்கிட்டையும் யாரும் பேச வேணாம். இனிமேட்டுக்கு ஜெகதாம்பாளுக்கு அப்புறம் இந்த பையன்தான் இங்கே நிர்வாகம் வந்து செய்ய போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வாட்டி வேணால் அவங்க வந்து ஐயோ பாவன்னு கொடுக்கலாம். ஆனால் அடுத்தடுத்தது இந்த கம்பெனி நமக்கு செட் ஆகாது, வா நம்மக்கிட்ட வந்து நல்லபடியான விளைச்சல் இருக்குது, அதுவும் சூப்பரான குவாலிட்டியில், இந்த கம்பெனி இல்லைன்னா வேறு கம்பெனி வாங்க போகிறாங்க, நம்ம மாட்டுக்கும் போகலான்னு சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கும் அங்கேருந்து வெளியில் வந்து போயிட்டுருக்காங்க. வினோத் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அந்த ஐயா பாரம்பரியமாக சூப்பராக வந்து ரெடி பண்ணி தருவாங்க, அவங்கள ஏன் சார் வந்து துரத்துனீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லாபம் நஷ்டம்னு எல்லாமே வந்து கணக்கு பார்க்கணும். அவங்க கேட்குறத கொடுத்தா நமக்கு என்ன கட்டுப்படி ஆகும்? அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை. அப்புறம் நம்மளும் வந்து மார்க்கெட்டில் விலையை வந்து அதிகமாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட வாங்குகிற ஜாமானை விட மற்றவங்க கம்மியாக கொடுத்தாங்கன்னா அவங்க போய் வாங்குவாங்க. அதனால் நமக்கு இது செட்டே ஆகாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. வினோத் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க நம்ம ஜெகதாம்பாள் கிட்ட. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னாங்க. சிவதானு வந்திருந்தாங்க பெரியவர். ஓ, என்னை பார்க்காம போக மாட்டாரே, என்னவா தம்பி, இனிமேட்டு நான் உங்கள் ஜாமான்லாம் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டாப்புல. என்னது சிபியா, என்ன தைரியம் இருந்தால் அவன் இப்படி சொல்லுவான், எதுக்காகன்னு சொன்னோன்னா ஒட்டுமொத்த காரணத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சிவதானுக்கு. நம்ம ஜெகதாம்பாள் வந்து ஃபோன் அடித்து கேட்குறாப்புல, சார் என்ன சார் தம்பி ஏதோ தெரியாமல் பேசிட்டான், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, நீங்கள் என் மேலே வச்சுருக்கிற மரியாதைக்காக திருப்பியும் ஃபோன் அடிச்சிருக்கீங்க, நானும் உங்கள் மேலே வச்சுருக்கிற மரியாதைனால தான் ஃபோனை எடுத்து பேசுகிறேன். நமக்குள்ளே இருக்கிற சொந்த பந்தம் அப்படியே வந்து இருக்கட்டும். திருப்பியும் நம்ம ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் டீலிங் விஷயத்தில் தலையிட வேணான்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி நீங்கள் எனக்கு சம்மதம் சொல்லி எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்தாலும் நாளடைவில் அதை யாரும் வந்து நிர்வாகம் பண்ண போகிறா? உங்கள் பையன்தான். அப்படி இருக்கும்போது இந்த மனஸ்தாபம் ரொம்ப அதிகமாகும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னால் என்ன செய்ய முடியும்? தயவு செஞ்சு விட்டுருங்க. 4 காசு குறைச்சி தரேன்னு சொல்லி பேசியிருந்தா கூட நான் வந்து பெருசாக வந்து எடுத்துக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் என்ன எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. எங்கள் பொருள் மேலே உங்களுக்கு அக்கறை இல்லாதப்ப உங்களை பற்றி எங்களுக்கு என்ன அக்கறை, தயவு செஞ்சு விட்டுருங்க எனக்காக அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அது சரிப்பட்டு வராது, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஜெகதாம்பாளுக்கு வந்து பாருங்க கோவம். வீட்டுக்கு வந்து சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிபி வரட்டும், அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், கம்பெனியில் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெண்பா கிட்ட வந்து கணேசன் வந்து, என்னம்மா அடுத்தடுத்தது உன்னோட திட்டம்லாம் என்ன? குறிஞ்சிநாதன் கிட்ட எனக்கு தெரியாமல் பேசிகிட்டு இருக்க போல இருக்கே. ஆமாம் பேசிகிட்டு இருக்கேன், பார்த்துக்கலாம்ப்பா, நமக்கு சாதகமாக நடக்குமா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறப்ப சிபி வந்துட்டாங்க. என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோபமாக வந்து இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம தமிழ். அதெல்லாம் இல்லை, அமைதியாரு, உன் புருஷனுக்கு இங்கே யாரும் வக்காலத்து பண்ணக்கூடாது. என்ன சொல்கிறீங்க, சிபி என்னத்த பண்ணா அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி அவனை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், என்ன நினச்சிக்கிட்டு இருந்தா அவன் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுப்பான். அந்த கம்பெனி யாரோடது, உங்களோட தானே. அப்படி இருக்கும்போது என் பையன் தானே வந்து நிர்வாகம் பண்ண போகிறான், தப்பு செஞ்சு தான் கற்றுக்க முடியும். மீனா அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, தப்பை எந்த லெவலில் செஞ்சால் திருத்திக்கணும்னு. ஆனால் அவன் மனுஷனை எடை போட தெரியாமல் அப்படியே எடுத்தவன் கவுத்தோன்னு துரத்தி விட்டுட்டான். அதுவும் ஒரு பெரியவரை. இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது. என்ன பண்ணுறது, அவன் இன்னமும் ஜெகதாம்பாலோட பேரனாக இருக்கா என்ன, எதுவுமே செய்யாமல் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கான்ல, அதனால இதுவும் பேசுவான் இன்னமும் பேசுவான். சிபி வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஜானு வேணாங்கிற மாதிரி நம்ம தமிழ் பேசுகிறாங்க. என்னை பற்றி உனக்கு தெரியும் இல்லை, தப்புன்னா அது தப்பு தான், அது பேரன் செஞ்சா என்ன, யார் செஞ்சா என்ன. சிவதானு வந்து ஃபோன் அடித்தாங்க. நான் திருப்பி அவங்கக்கிட்ட வந்து பேசினப்ப அவங்க எந்த விதமான ஜாமானும் நம்ம கம்பெனிக்கு வந்து தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஜானு உன்னோட அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, நீ போய் எதுக்கு அவங்கக்கிட்ட வந்து கேட்குற, அவங்க தராட்டா போட்டோம், அதை பற்றி நமக்கு என்ன கவலை, அவங்களுக்கு தான் நட்டம், நமக்கெல்லாம் நட்டமே இல்லை. இதை விட நல்ல செல்லராக பார்த்து நான் உனக்காக வாங்கி தர சொல்கிறேன், நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன் ஜானு, கவலைப்படாதன்னு சொல்கிறப்ப கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம சிபியை. இதை யாருமே வந்து எதிர்பார்க்கல. அந்த இடத்துல என்னது அம்மா ஏன் இவ்வளோ கோபமாக இருக்காங்கன்னு பிரகாஷ் வந்து மேலேருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்ன ஜானு அடிச்சிட்ட, நான் உன்னோட பேரன் இல்லையா, நான் முடிவெடுக்கக்கூடாதா? டேய் எதில் எதில் விளையாடணும்னு உனக்கு தெரியாத, உனக்கு தெரியாதுல்ல, சரி நிர்வாகம் பண்ணிப்பாரு. யார்கிட்டயாவது நீ ஒழுங்காக ப்ராப்பராக ஏதாவது கற்றுருந்தனா உனக்கு அருமை தெரியும். அவர் எத்தனை வருஷமாக நம்ம கம்பெனியில் வந்து இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, சும்மா வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து கோவப்பட்டு அடிக்கிறதுனாலையும் உனக்கு கீழே வேலை பார்க்கணுன்னு எனக்கு அவசியமே இல்லை. நானாக இங்கே வந்தேன், என்ன தேவையில்லாமல் நீ தான் வந்து கம்பெனியை பார்த்துக்கன்னு சொல்லிட்டு இருந்த. இப்போ என்ன பாதியிலே போக போறியா, உனக்கு என்ன நிலவரம்னு தெரியலல்ல, அதனால இன்னமும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ. தப்பு செஞ்சோங்கிற ஒரு விஷயத்த உணருடா, மற்றவங்களை மதிப்பு மரியாதையாக பேசுனா என்ன? அவர் கை கொடுக்க வந்தார், நீ என்ன பெரிய ஆள் மாதிரி அப்படியே கை கூட கொடுக்காத அளவுக்கு தள்ளி நின்று அவரை அவமானப்படுத்தினியா? ஓ, இது எல்லாம் அந்த பெரியவர் ஐயோ பாவன்னு நினச்சேன், உன்கிட்ட வந்து வேற மாதிரி சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்கிறப்ப, அத்தை இதுக்குன்னு நீங்கள் சிபியெல்லாம் வந்து அடித்ததெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு வெண்பாவும் நம்ம கணேசனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஜெகதாம்பாள் வந்து திரும்பி நிற்கிறாங்க. எங்கே இன்னொரு வாட்டி சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே சும்மா நேருண்ணே, இங்கே என்ன பிரச்சனைனே தெரியாமல் போயிட்டுருக்கு. மீனா வந்து கேட்குறாங்க, ஏன் அத்தை இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? மீனா உன் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, நான் எடுத்த முடிவு தப்புங்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, ஏண்டா சிபி அவங்க தான் சொல்கிறாங்களே, எதுக்குடா நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க? அம்மா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் நாலேஜ்மா. இப்போ அவங்க ப்ரைஸை வந்து ஏற்றி சொன்னாங்கன்னா நம்ம என்ன ஆகும், அந்த இதை வந்து நம்ம பேக்கெட்டில் தான் ஏற்றி ஆகணும். ஒவ்வொரு பேக்கெட்லேயும் வந்து கணிசமான தொகை வந்து ஏறிக்கிட்டே போச்சுன்னா அது எப்படிம்மா வந்து செட் ஆகும்? ஏண்டா நாளடைவில் எல்லாமே விலைவாசி ஏறிக்கிட்டே தானடா போகுது, ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து விலைவாசி வந்து ஏறாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஜானோ எல்லாத்துக்கும் அளவு இருக்குது, அவங்க ஓவராக வந்து ஆசைப்படுறாங்க. என்னது ஓவராக ஆசைப்படுறாங்களா? முதல்ல நீ எங்கேருந்து வந்த முதல்ல அதை சொல்லு பார்ப்போம். எடுத்த உடனே அந்த சேரில் வந்து உட்காந்துட்டியா? படிப்படியாக உன்னை எதுக்காக வந்து பேரர்லேருந்து உன்னை கொண்டு வந்தேன்? எடுத்த உடனே நீ தான் என்னோட வாரிசுன்னு சொல்லி அப்படியே வந்து அனௌன்ஸ் பண்ண தெரியாதா? எல்லா வேலையும் செய்யணும், எந்த வேலையும் கேவலம்னு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நம்ம ஹோட்டல்லையே உன்னை பேரராக ஆக்கினேன். அப்படி இருக்கும்போது ஏன்டா நீ இப்படி புரிஞ்சிக்காம மரியாதை தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்க? ஒரு விஷயத்தில் அவங்க ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அது எல்லாத்துலேயும் சரியாக தான் இருக்கும். அந்த ஐயாலாம் ஓவராலாம் ஆசைப்பட மாட்டார். என்னடா தெரியும், நான் வந்து கெஞ்சியும் பார்த்துட்டேன், எனக்கு நிறுத்து ஜானோ அப்படின்னு நம்ம சிபி வந்து புரிஞ்சிக்காம கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்னை அடிச்சிட்டல்ல, சரி பார்க்கலாம், அவரை விட குவாலிட்டியான நான் வந்து மெட்டீரியலை இறக்குறேன், அதை வச்சு கம்பெனியை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகிறேன், இல்லைனா என் பேர் சிபியே கிடையாது, நான் செஞ்சதெல்லாம் கரெக்டு தான் சொல்லிட்டு போகும்போது கணேசன் வந்து பேசுகிறாங்க. மீனா ஒரே ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், சிபி சொன்னது எல்லாமே வந்து 100% கரெக்டு. என்னென்ன அத்தை ஒன்று சொல்கிறாங்க, நீ ஒன்று சொல்கிற, ஆனால் மார்க்கெட்டில் எது கல நிலவரம்னு எனக்கு சரியாக வந்து தெரியல, அது சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. அவன் ப்ரொடக்ஷனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான், அதனால் ஒவ்வொரு பொருளையும் கம்மியான ப்ரைஸில் வாங்கணும் தான் அவன் ஆசைப்படுவான். அப்போ தான் நம்ம குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சூப்பராக வந்து எல்லாம் ரெடி பண்ணி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. என்னென்ன நீ இப்படி சொல்கிற? ஜானு வந்து அப்படியே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஜானு வந்து பேசுகிறாங்க, எல்லாத்துலேயும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது கணேசா, ஒரு இடத்துல விட்டு கொடுத்து தான் போகணுன்னா விட்டு கொடுத்து தான் போகணும், வேறு வழியே இல்லை, கொஞ்சம் புரிஞ்சு நின்று பேசு. சிபிக்கு முதல்ல சொல்லு, நீ வேற வந்து நீ செஞ்சது தான் கரெக்டுன்னு சொல்லாத, நீ சொல்கிறதுல நியாயம் இருந்தாலும் அவங்க தரப்பையும் வந்து யோசிச்சு பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் சொல்லணும். ஒரு முடிவெடுக்கும் போது என்கிட்ட வந்து கேட்க மாட்டானா?